ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா இணை எழுத்துக்கள். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கன்ஃபார்மாக கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் எழுத்துக்களில் சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உடைய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இணை எழுத்துக்களை நட்பு எழுத்துக்கள் கூட சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். உயிர் எழுத்துக்களில் இனம் பாருங்க. உயிர் நெடில் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் அதன் அதன் உயிர்க்குறில் எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக அமையும். இதில் எடுத்துக்காட்டோட நமக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உயிர்க்குறில் எழுத்துக்களுக்கு உயிர் நெடில் எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்களாக அமையும். குறில் எழுத்துக்கள் இல்லாத ஐ, ஔ என்னும் உயிர் நெடில் எழுத்துக்களுக்கு ஓசையில் ஒற்றுமையுடைய எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக அமையும். ஐக்கு வந்து ஈ வரும், அவுக்கு வந்து ஊ வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மெய்யெழுத்துக்களில் இனம். வல்லின மெய் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு ஆகிய எழுத்துக்களும் மெல்லின மெய் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன் ஆகிய ஆறு எழுத்துக்களும் முறையே இணை எழுத்துக்களாகும். வல்லின மெய் எழுத்துக்களுக்கு வந்து மெல்லின மெய் எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்களாக அமையும். அதுக்கு எக்ஸாம்பிளோட நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. மங்களம், மஞ்சள், பண்டம், பந்து, கம்பளம், தென்றல். இந்த மாதிரி இணை எழுத்துக்கள் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டு இணை எழுத்துக்கள் ஈஸியாக புரிஞ்சவங்களுக்கு நிறையா மிஸ்டேக்கை அவாய்ட் பண்ணலாம். இடையினம் ஆறும் ஒரே இனமா நட்பு எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் என இலக்கணம் வந்து கூறுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராஜா வரதராஜா புக்கு பயன்முறை தமிழ்ல இருந்து வழுஉச் சொல் திருத்தம் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கடுவு இல்லை கடு கடுகு, கடைசியில் கடை டைசி. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கத்தாழையில் கற்றாழை, கரையான் கரையான் வந்து ரா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கிளியராக பார்த்துருங்க. கத்திரிக்காயில் கத்தரிக்காய், கத்திரிக்கோள் இல்லை கத்தரிக்கோள். கம்மநாட்டினா என்னது? கைம்பெண்டாட்டி.
காத்தாடியில் காற்றாடி, காத்தாடியில் காலையில். காகிதம் இல்லை காகிதம். கன்றாவி இல்லை கண்ணராவி. காவேரியில் காவிரி. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கிளியராக பார்த்துருங்க. காகரியில் காய்கறி, காக்கா இல்லை காக்கை.